அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்தில் நடத்தப்பட்ட அதிரடியான செக்கிங், விபச்சார தலைவி உட்பட இருநூத்தி அறுபத்தி மூணு பேரை அதிரடியாக கைது செய்த பாதுகாப்பு பிரிவு அதிகாரிகள். மிக மிக முக்கியமான வீடியோ வெளியாகி உள்ளது. அந்த நியூஸ் பார்க்க போறோம். அடுத்து குவைத்திற்கு கிடைத்த இரண்டு ஜிசிசி விருதுகள், மகிழ்ச்சியில் குவைத் மன்னர் மற்றும் உள்துறை அமைச்சர், அந்த நியூஸ் பார்க்க போறோம். அடுத்து ecr passport உள்ளவர்கள் குவைத் செல்ல முடியுமா? இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்கு. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்க நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமா இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்தின் டெபுட்டி பிரைம் மினிஸ்டர் மற்றும் உள்துறை அமைச்சருமான ஷேக் ஃபஹத் அல் யூசுப் சபா அவர்களின் அதிரடியான உத்தரவின் பேரில் குவைத்தின் மஹபுலா ஏரியாவில் நடத்தப்பட்ட அதிரடியான செக்கிங்கில் இருநூத்தி அறுபத்தி மூணு பேர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார்கள். கைது செய்யப்பட்டவர்கள் இருநூத்தி மூணு பேர் இகாமா இல்லாதவர்கள் மற்றும் இகாமா இருந்து மற்ற இடங்களில் வேலை செய்தவர்கள், இருபத்தி மூணு பேர் தேடப்படும் குற்றவாளிகள் மற்றும் விபச்சார தலைவி உட்பட இருபத்தி ஆறு பேர் விபச்சாரம் செய்ததற்காக கைது செய்யப்பட்டுள்ளார்கள். ஆக மொத்தம் இருநூத்தி அறுபத்தி மூணு பேரை குவைத்தின் பாதுகாப்பு பிரிவு கைது செய்து சிறையில் அடைத்துள்ளது. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்களா, இந்த வீடியோ தாங்க அது. குவைத்தின் துணை பிரதமர் முன்னிலையில் இந்த தீவிரமான செக்கிங் நடைபெற்றுள்ளது. கையில ஸ்டிக்கோட ஒருத்தர் வரார் பாருங்க. இவர் தான் குவைத்தின் துணை பிரதமர் உள்துறை அமைச்சருமான ஷேக் ஃபஹத் அல் யூசுப் சபா அவர்கள். இந்த தீவிரமான செக்கிங் ஆனது ஜெலிப் ஷேக், ஹவலி, மங்கா, ஃபாஹில், ஜஹர் ஆகிய பகுதிகளிலும் தீவிரப்படுத்தப்படும் எனவும் துணை பிரதமர் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். அதனால குவைத்தில் உள்ள நம்ம ஆளுங்க குவைத்துடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. அப்பதான் நீங்க வந்து குவைத்தில் நிரந்தரமாக இருக்க முடியும். ஒரு தடவை குவைத்திலிருந்து ஃபிங்கர் வைத்து நாடு கடத்தப்பட்டால் அவ்வளோதான், உங்களால் வந்து மீண்டும் எங்கேயும் போக முடியாது. அதாவது ஜிசிசி நாடுகளான Saudi Arabia, Qatar, Bahrain, United Arab Emirates, Oman ஆகிய நாடுகளுக்கும் செல்ல முடியாது. அடுத்த தகவல், கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா குவைத்தில் போதைப் பொருள் கடத்தல் தொண்ணூறு சதவீதம் குறைந்துள்ளதாக குவைத்தின் டெபுட்டி பிரைம் மினிஸ்டர் மற்றும் உள்துறை அமைச்சருமான ஷேக் ஃபஹத் யூசுப் சபா அவர்கள் செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்துள்ளார்கள். தீவிரப்படுத்தப்பட்ட பாதுகாப்பு நடவடிக்கைகள் காரணமாக இந்த வெற்றி கிடைத்துள்ளதாக போதைப்பொருள் சிகிச்சை மையத்தின் பத்தாவது வார்டின் திறப்பு விழாவின் போது துணை பிரதமர் அவர்கள் செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்துள்ளார்கள். சமூக பாதுகாப்பு மற்றும் பொது பாதுகாப்பை வலுப்படுத்தவும் போதைப்பொருள் கடத்தல்காரர்களுக்கு மரண தண்டனை உட்பட கடுமையான தண்டனையை அறிமுகப்படுத்தவும் புதிய சட்டத்தை குவைத் அரசு தயாரித்து வருவதாகவும் துணை பிரதமர் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். போதைப் பொருளை எதிர்த்து போராடுவதில் வெற்றி பெற்றதற்கு குவைத் நாடு இரண்டு ஜிசிசி விருதுகளை பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு டவுட் கேட்டிருக்காரு. ப்ரோ, நான் ecr passport வைத்துள்ளேன், எனக்கு P C C Kuwait medical Kuwait visa stamping முடிந்து விட்டது, இது போதுமா நான் குவைத் செல்வதற்குன்னு ஒரு டவுட் கேட்டிருக்காரு. இதற்கு பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ecr passport அதாவது இமிகிரேஷன் செக் ரிக்வயர்ட் பாஸ்போர்ட் உள்ளவர்கள் P C C Kuwait medical Kuwait visa stamping முடிந்த பிறகு பிஓஇ சர்டிஃபிகேட், அதாவது பார்த்தீங்கன்னா ப்ரொடெக்டர் ஆஃப் எமிகிரன்ட் சர்டிஃபிகேட்டுக்கு அப்ளை செய்து அந்த பிஓஇ சர்டிஃபிகேட் வந்த பிறகு தான் குவைத்திற்கு விமானம் ஏற முடியும். பிஓஇ சர்டிஃபிகேட் இல்லை என்றால் ecr passport உள்ளவர்கள் குவைத்திற்கு செல்ல முடியாது. ஆண்கள் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் வழியாக பிஓ சர்டிஃபிகேட்டுக்கு அப்ளை செய்து ஒரு வாரத்தில் பெற முடியும். இதுவே பெண்களாக இருந்தால் சென்னை கிண்டியில் உள்ள மேன் பவர் ஆஃபீஸுக்கு நேரடியாக சென்ற பிறகு தான் பிஓ சர்டிஃபிகேட்டுக்கு அப்ளை செய்ய முடியும். அடுத்து வாங்க ஃபிளைட் அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி மெடிக்கல் ஸ்டாம்பிங் அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது.
சென்னை டு kuwait பதினாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஆகாசா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை இருபத்தி ஒன்பது kuwait தினாருக்கு ஒமான் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி முப்பத்தி ஒன்பது kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். ஹைதராபாத் டு kuwait பதினாலாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு ஜெஸ்ரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு ஹைதராபாத் இருபத்தி ஏழு kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait பதினாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் இருபத்தி மூணு kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். பெங்களூர் டு kuwait பதினோராயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு பெங்களூர் இருபத்தி நாலு kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait அறுபத்தி ரெண்டு kuwait தினாருக்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு முப்பத்தி ஒரு kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு இரநூத்தி எண்பத்தி மூணு ரூபாய் தொண்ணூத்தெட்டு பைசாவாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு ரூபாய் அறுபத்தி ஆறு பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை நாற்பத்தி ஒரு தினார் ஐம்பத்தி மூணு ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை முப்பத்தி ஏழு தினார் அறுநூத்தி நாற்பத்தி ஐந்து ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காம கமெண்ட்ஸ்ல பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.